ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க
வந்து முக்கால்வாசி எல்லாமே லேட்டஸ்ட் வண்டியாக தான் வச்சுருக்காங்க. நீ எது எது வேணுமோ அண்ணன்ட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு மக்கள் வந்து கேட்குறது.
பிரதர். அதாவது வீடியோவில் ஒரு மாதிரி சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்து முகஞ்சுளிக்கிற மாதிரி இருக்காது பிரதர்.
ம் ஆ ஓப்பன் டால்க்கு அப்படி சொல்லுங்க.
இங்கே ஓப்பன் டேக் அப்படியே இருக்கும்.
ஆ எப்படி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்.
அதாவது எப்படி வீடியோவில் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி இருக்கும்.
ம் ஓகே. ஹாய் எல்லாரும் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம திருப்பூர்ல தான் இருக்கோம். திருப்பூர் மக்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து பார்க்குற மக்களுக்கும் ஒரு பெஸ்ட்டான கார் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கிருஷ்ணா கார்ஸ்க்கு வந்துடலாம். தரமாக இருக்கும். ஷோரூம் ரெக்கார்டு தான். நீ எந்த உரிமையும் பண்ணிக்கிற தேவையில்ல. எல்லாமே ஒவ்வொரு காரும் அவங்க எப்படி எடுப்பாங்களோ அதே மாதிரி தான் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அதிகபட்சமாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் முடியும் தான் இருக்கும். கார் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல ரொம்ப கம்மியாக இருக்குது. ஷோரூம் ரெக்கார்டுனால எந்த பயமே இருக்க தேவையில்ல. ஆனால் இன்னைக்கு வந்து செகண்ட்ஸில் எடுக்கணும் அப்படின்னாலே பயப்படுறாங்க. நீங்கள் வந்து அதை கிளியர் பண்ணிடுவீங்க.
இல்லை ஆமாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறோம் பிரதர்.
இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாண்ணா?
ஆ ஆமாங்க.
ம்
ஷோரூம் அதாவது கம்பெனி சர்வீஸ் வண்டி மட்டும்தான் வந்து அலௌடே பண்ணுவோம்.
Okay.
Parking sale come customer vehicle வந்து கம்பெனி சர்வீஸ் வண்டி தான் அலோவ் பண்ணுவோம்.
ம்
கம்பெனி ஹிஸ்ட்ரி எல்லா வண்டிக்குமே கம்பெனி ஹிஸ்ட்ரி இருக்குது.
எல்லா வண்டிக்குமே ஹிஸ்ட்ரி இருக்குன்றீங்க.
நீங்கள் ஆமாங்க, லோ மாடல்லேருந்து ஹை மாடல் மட்டும் ஆல் வண்டி கம்பெனி ஹிஸ்ட்ரியோடு தான் இருக்கும்.
சரி, நான் எல்லா வெஹிக்கிளுமே கம்பெனி ஹிஸ்ட்ரின்னு இருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு வண்டியாக பார்க்க ஆரம்பிச்சலாம்.
ஆ ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்புக்கு வந்து எப்படிண்ணா வரணும்?
கிருஷ்ணா கார்ஸுங்க.
ஓகே
திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா பூலுவட்டியிலேருந்து லெஃப்ட்டு லெஃப்ட்டு பூண்டி திருமுருகன் பூண்டி ரோட்டில் வந்தால் முந்நூறு மீட்டரில் ரைட் சைட் போர்டு இருக்கும்.
ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
அதுக்குள்ளே அந்த போர்டில் ரைட்டில் உள்ளே வந்தால் நம்ம தோட்டத்துக்கே வந்துடுங்க. நம்ம தோட்டத்துக்குள்ளேயே தானுங்க.
ஓகே, தோட்டத்துக்குள்ளேயே வச்சுருக்கீங்க. அப்படியே சூப்பராக இருக்குது கிளைமேட்டுக்கு அதுக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்
இப்போ ஒவ்வொரு வெஹிக்கிளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரி, நான் ஃபஸ்ட்டு வெஹிக்கிள் பொலீரோ நிற்கிது, பார்த்துடலாமா?
ஆ ஆமாம் ஆமாம்.
பொலீரோ தான் விரும்புவாங்க. ஏன்னா அதிகபட்சம் வேலை வைக்காது, ஒரு லாங் டைமாக வந்துக்கிட்டே இருக்கும் வெஹிக்கிள்.
ஏனுங்க பொலீரோ வந்து லாங் டைமாக இருக்கிற வண்டி, கம்ஃபர்டபுளாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸு எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளான வண்டிங்க.
ம் ஓகே, கொஞ்சம் நிறையா பேர் ஏறி போயிட்டு வந்துடலாம்.
மகேந்திராவில் வந்து ஆமாங்க.
ம்
இது மகேந்திரா பொலீரோ ஜெட்டலக்ஸுங்க.
சரிண்ணா.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், டிஎன் ஐம்பத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனர்.
ம் சரிண்ணா. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஆ ஆமாங்க.
ம்
ஒன் டென் ஓடி இருக்கு, கம்பெனி சர்வீஸு.
ஓகே.
வண்டி வந்து குவாலிட்டியாக இருக்குங்க. நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். எது ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஒயிட் கலருங்க.
சரிண்ணா.
அஞ்சு எழுபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க கஸ்டமர்.
சரிண்ணா. ம்
ஒரு ஃபைவ் சிக்ஸ்டி அது மாதிரி பண்ணலாங்க.
அஞ்சு அறுபதுக்கு பண்ணலாம். ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ்டி லேக்ஸ் உங்களுக்கு தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
ம்
சரிண்ணா, அப்போ வந்து இஎம்ஐன்னு கேட்பாங்க. ஃபைனான்ஸ் ஆப்ஷன் எல்லா இடத்துலையும் அரேஞ்ச் பண்ணி தெரியல.
பிரதர், இதுக்கு வந்து இஎம்ஐ வந்து ஃபோர் லேக் அது மாதிரி பண்ணுவாங்க பிரதர்.
ஓகே, ஃபோர் லேக் வந்து பண்ணுவாங்க.
மேக்ஸிமம்.
மிச்சம் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பண்ணிட்டு.
ஆ ஆமாம். அதாவது இஎம்ஐ வந்துங்க ப்ரொஃபைல் ஒவ்வொரு கஸ்டமர் ப்ரொஃபைல் பொறுத்தாங்க.
ம் சரிண்ணா,
ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிற இஎம் ஆ பண்ணி தர்றேங்க.
ரேட்டுக்கே பண்ணி தரலாம். ஓகே, உங்களுக்கு வந்து சிவில் பக்காவாக இருந்துச்சுன்னா ஃபுல் ரேட்டுங்க வந்து விழுவும், அப்படி தானேண்ணா?
ஆ ஆமாங்க. இப்போ வெளியூர்லேருந்து வர்றாங்க, திடீர்னு சிபில் சிபிலை நான் செக் பண்ணிட்டு தான் வந்து அட்வான்ஸே வாங்குவோங்க.
ஆமாம். ஓ, சிவில் செக் பண்ணிட்டு தான் அட்வான்ஸே வாங்குவீங்களா?
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா. ஏன்னா நிறைய பேர் வந்து போட்டுவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுவாங்க.
ஏனுங்க அது வந்து என்னென்னா இப்போ சிபில் இருக்காதுங்க.
ம் சரிண்ணா.
வேஸ்ட்டாக வந்து அட்வான்ஸ் போட்டு இது பண்ணுறதுக்கு பக்காவாக ப்ராப்பராக சிபில் செக் பண்ணி லோன் எலிஜிபிள் இருக்கான்னா ஓகே பண்ணிக்கலாங்க.
சரி. ம் சரிண்ணா. இப்போ கார் கண்டிஷன் வந்து எப்படி இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் ஓட்டியிருப்பீங்க?
பிரதர் எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க பிரதர்.
ஓகே, நல்லா இருக்கு.
கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. இன்ஜினு சஸ்பென்சரு எது வண்டியில் எதுவும் வேலை இல்லை.
ஓகே, ஷோரூம் ரெக்கார்ட்னாலே அந்த மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே.
எடுத்தா எடுத்தா
சரி, நான் அடுத்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா பொலிரோ எக்கச்சக்கமாக அடுக்கி வச்சுருக்கீங்க.
ஆ இல்லை மூணு பொலீரோ இருக்குங்க பிரதர்.
ஆ
இது ரெண்டாயிரம் மகேந்திரா பொலீரோ எஸ்எல்இங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர், ஒன்று முப்பத்தெட்டு ஓடி இருக்குது, கம்பெனி சர்வீஸுங்க.
சரிண்ணா. ம் சரிண்ணா.
இது நாலு டயர் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும்.
ம்
லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க, டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குங்க, single owner.
ஓ, touch screen system வந்துருக்கு.
ஆ ஆமாங்க, மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு
சரிண்ணா, இதுக்கு நீங்கள் எவ்வளோ கோட் பண்ணுறீங்க? நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
பிரதர். இது வந்து ஆறு ரூபா ஃபைனல் கோட் பண்ணுது பிரதர்.
ஓகே,
ஃபைவ் எயிட்டி அது மாதிரி பண்ணலாங்க.
ஃபைவ் எயிட்டி பண்ணலாம்.
ஃபுல் லோன் பண்ணி தர்றேங்க.
ஃபுல் லோனு கிடைக்குமா?
ப்ரொஃபைல் கஸ்டமருக்கு வந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா சிக்ஸ் லேக் பண்ணி தர்றேங்க லோன்.
ஓகே, சிக்ஸ் லேக் முடிய லோன் பண்ணி தராங்கன்னா, ஆனால் ஃபைவ் எயிட்டி தான். என்னன்னா வெஹிக்கிளோட ரேஞ்சு உங்களுக்கு தாராளமாக வந்து பாருங்கள்.
ஆ ஆமாங்க, Final five eighty.
சரிண்ணா, உங்களுக்கு டயர் கண்டிஷன் எல்லாமே வந்து பக்காவாக தான் இருக்குது.
ஆ ஆமாங்க, இன்டீரியர்.
சரி, நான் வந்தாலே டயர் எடுத்து போட்டுருவீங்களா இல்லை இருந்துச்சாண்ணா?
ஆ ஆமாங்க. எதுங்க டயரில் இருந்தது தாங்க brother.
Okay.
System, leather seat cover, noodles mat, வண்டி சூப்பராக இருக்குங்க.
ஆ வண்டி பக்காவாக இருக்குது.
ஆ ஆமாங்க
சரிண்ணா, இதெல்லாம் மைலேஜ் எவ்வளோண்ணா கிடைக்கும்? நிறைய பேர் வந்து ஒளிரோ எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்லாம் கேட்பாங்க அவங்களுக்குலாம்.
பிரதர். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க யூஸ் பண்ணுறதை பொறுத்தானுங்க மைலேஜ்.
ம் யூஸ் பண்ணுறத பொறுத்து தான். ஆ
கம்பெனி சொல்கிற மைலேஜ் கிடைக்குங்க.
ம்
அறுபதில் போய் ஃபோர்த் கியர் போடுவாங்க ஒவ்வொருத்தர் தேர்ட்ல இருந்து.
ஆமாம்.
இப்போ மைலேஜ் ட்ராப் ஆகும்.
ம்
ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் கியர் போட்டு ஓட்டுறவங்களுக்கு டுவெல் கிடைக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
டுவெல் தேர்ட்டீன்.
டுவெல் தேர்ட்டின் அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும்.
ம் வண்டி மகேந்திரா பொலீரோ B six optional top end மாடலுங்க.
சரிண்ணா. ம் ஓகே.
மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று model, Coimbatore registration, single owner, ஐம்பத்தையாயிரம் kilometre, company service.
சரிண்ணா. Single owner. ம் Okay, company service தான் மூணுமே.
Tyre வந்து ஆமாங்க, டயர் வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும்.
ம் சரிண்ணா.
லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க.
ஆ
Music system, inbuilt music system வந்துடும்.
எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது.
ஏர் பேக் வந்துடும். ஆ ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
ஓகே. ம் சரிண்ணா. இதுக்கு வந்து எவ்வளோண்ணா கோட் பண்ணுறீங்க?
ஏன்னா இது வந்து கஸ்டமர் பத்தே கால் ரூபா கேட்டிருந்தாங்க பிரதர் ஃபஸ்ட்டு.
ஓகேண்ணா. ம்
இப்போ வந்து ஒன்பதே முக்கால் ரூபா வெரி ஃபைனல் ஆகும்.
ஓகே, ஒன்பதே முக்கால் ரூபா வெரி ஃபைனல் ஆகும்.
ஆ ஆமாங்க. லோன் வந்து ஒம்பது லட்சம் ரூபா பண்ணலாங்க.
ஓகே, ஒம்பது லட்ச ரூபா பண்ணலாமாண்ணா அந்த வெஹிக்கிளுக்கு?
ஒம்பது லட்ச ரூபா லோன் பண்ணி தர்றேங்க.
ம்
அவங்க ப்ரொஃபைல் வந்து பக்காவாக இருந்ததுன்னா கம்பல்சரி ஒம்பது லட்ச ரூபா வாங்கிக்கலாம்.
ஒம்பது லட்ச ரூபா. சரி, நான் இது என்ன மாடல் நான் சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் மக்களே. உங்களுக்கு வேணும் லேட்டஸ்ட் வந்து எடுக்கிற காரணம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம வாட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ரஃப்யூஸ் அதிகமாக பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு குட் வெஹிக்கிளாக தான் இருக்குது. டயர்லாம் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது.
ஆமாங்க, அலாய்வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க.
ஓகேண்ணா, அலாய்வீல் அவங்களா போட்டிருக்காங்களா?
ஆ ஆமாங்க.
Okay.
Renault Triber R X Z top end model.
ம் okay. ம்
Model ரெண்டாயிரத்தி இருபது, சிங்கிள் ஓனர், இருபத்தெட்டாயிரம் ஓடி இருக்கு, company service.
ஓகேண்ணா. ம் Okay, company service record தான் எல்லாமே.
ஆ ஆமாங்க. ஏர் பேக் ஃபோர் ஏர் பேக் வந்துடும்.
சரிண்ணா, இந்த ம்
ஏபிஎஸ் பிரேக்குக்கு touch screen system, G P S navigation எல்லாமே வந்துடுங்க.
சரிண்ணா. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் வருவாங்க, எவ்வளோ நெகர்ஷியல் பண்ணி கொடுப்பீங்கன்னு நிறைய பேருக்கு ஆர்வமாக இருக்கும்.
பிரதர் இது இது சிக்ஸ் ஃபிஃப்டி கோட் பண்ணுதுங்க பிரதர் ஃபைனல்.
ஓகே
ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் அது மாதிரி வெரி ஃபைனல் தரலாங்க.
ஓகே, ஆறு முப்பத்தஞ்சுக்கு வந்து பண்ணி தராங்களாம்.
ஆ ஆமாம்.
Six lakh thirty five thousand உங்களுக்கு பக்காவாக இருக்கும். சரி, நான் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்காண்ணா?
ஆ ஆமாங்க. Leather seat cover brother, touch screen system.
okay. ஆ, நல்லா பல பல பலன்னு இருக்குது உள்ளுக்குள்ள.
ஆ ஆமாங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு எல்லாமே வந்துடுங்க.
ஆ சரிண்ணா, இப்போ வண்டி வந்து ஷோரூம் ரெக்கார்டுன்ட்டீங்க. வண்டி நீங்கள் எடுக்கும் போதே பார்த்து தானே எடுப்பீங்க?
ஆ ஆமாங்க, ஹிஸ்ட்ரி செக் பண்ணி தான் எடுப்பேங்க பிரதர்.
ஓகே, அவங்களுக்கும் அந்த இது ஷோ பண்ணி காட்டிடுவீங்களா?
ஆ ஆமாங்க, எனக்கு history compulsory history check பண்ணி தான் எடுப்பேங்க.
ஹிஸ்ட்ரி செக் பண்ணி தான் எடுப்பீங்க.
ஆ ஆமாம்,
ஓகே, ஒரு பக்காவாக எடுத்து வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா காருக்குமே லோ budget காருக்கும் ஹிஸ்ட்ரி இருக்காண்ணா?
எல்லா வண்டிக்குமே ஹிஸ்ட்ரி இருக்குங்க.
எல்லா வண்டிக்குமே இருக்கா?
ரெண்டாயிரத்தி ஒம்பது swift டிசைர் இருக்குங்க, அதுக்கே ஹிஸ்ட்ரி இருக்குது.
ஆ, அதுக்கே ஹிஸ்ட்ரி இருக்கா?
ஆமாம்,
சரி, நான் இதுக்கு வந்து எவ்வளோ நான் ஃபைனல் பண்ணலாம்?
எனக்கு இது சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் அது மாதிரி ஃபைனல் பண்ணலாம்.
ஓகே, சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் முடிய ஃபைனல் பண்ணலாமா உங்களுக்கு? நேரில் வாங்க, அண்ணன்ட்ட வந்து அன்பால குறைச்சி வாங்கிட்டு போகலாம். அண்ணா அப்படி தான் சொல்லுவாங்க.
இது பலினோ சிக்மா வேரியண்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ம்
Dual air bag, A B S brake வந்துடும்.
சரிண்ணா. மைலேஜ் இது வந்து பலினோன்ற கூட தான் கொடுக்கும்.
டச்
எவ்வளோண்ணா கொடுக்கும்?
ஆ ஆமாங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டுவெண்ட்டி.
ம் எயிட்டீன் டு நைன்ட்டி.
ஆ ஆமாங்க, நைஸாக ட்ரைவ் பண்ணால் டுவெண்ட்டியே கிடைக்குங்க.
ம் ஓகே, டுவெண்ட்டி முடிய கொடுக்கும். சரிண்ணா.
எயிட்டீன் வச்சுக்கலாங்க.
ம் இது என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குண்ணா?
இதில் வந்து touch screen system extra fit பண்ணியிருக்கிறாங்க பிரதர்.
ஓகே, அண்ணா இன்டீரியரில் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது?
பிரதர் ஃபேப்ரிக் சீட்டுங்க, டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க.
ம் ஓகே. ஆ
டியூல் ஏர் பேக் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது.
ம்
நாற்பதாயிரம் கிலோமீட்டருங்க, Tiruppur number, single owner.
Single owner.
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா, இது கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது இது வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கோட் பண்ணுறாங்க பிரதர்.
ஓகே,
ஃபைனலாக வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாங்க.
ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் பண்ணலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு
சரி, நான் இதுல இருந்து குறைக்கலாம் அப்படின்னா எவ்வளோ குறைக்கலாம்? ஏன்னா எங்கள் சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்க எல்லாம் ஆல் ஓவர் தமிழ்நாடே பார்ப்பாங்க.
பிரதர். நம்ம ஃப உங்கள் சப்ஸ்கிரைபர் இல்லை இல்லை ஆமாங்க. நான் வந்து பிரதர் நான் பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் சொல்லுவோங்க பிரதர்.
ஷோரூம் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டீங்க, அதனால நான் எதுவும் பேசலை. சரி சரி,
அதாவது வீடியோவில் ஒரு மாதிரி சொல்லிட்டு நேரில் வந்தால் அப்புறம் வண்டி ஒரு மாதிரி இருக்கும் வீடியோவில், நான் வந்து பார்த்தா ஒரு மாதிரி இருக்காது.
நேரில் வந்துட்டு வரோம். ம் ஓகே.
நம்ம இருக்கிற கண்டிஷன் ஓப்பனாக சொல்லிடுவோம், அவ்வளோதான்.
ம் ஓப்பனாக சொல்லிடுறீங்க. ஷோரூம் ரெக்கார்டு தான் இதுதான் உடச்சி ஓப்பனாக சொல்லிடுறாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்,
சரி, நான் இதுக்கு வந்து ஃபைனல் ப்ரைஸாக எவ்வளோ ஆகும்? எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் அது மாதிரி கொடுக்கலாங்க.
ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சு கொடுக்கலாம்.
ஆ ஆமாம்,
இதுக்கும் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குங்க, லோன் பண்ணிக்கலாம்.
இதுக்கு நைன்ட்டி பர்சன்ட் போடலாமாண்ணா ஃபைனான்ஸ் ஆப்ஷன்?
இதுக்கு வந்து ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க.
ஃபுல் லோனும் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகே, உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் மட்டும் போதும்.
அவங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் லோன் பண்ணி தரலாம்.
என்ன மாடல்னா?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று.
டுவெண்ட்டி அஸ்டா ஓ நாலு ஏர் பேக் வர்றது.
ஓகே
ரெண்டாயிரத்தி பதினேழு செகண்ட் ஓனர், ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டரு, கம்பெனி சர்வீஸ், பெட்ரோல்.
ஓகேண்ணா. சரி,
வண்டி எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, வண்டி சுத்தமாக இருக்கும், கம்பெனி சர்வீஸுங்க.
எல்லாமே கம்பெனி சர்வீஸுன்ட்டீங்க.
ஆ ஆமாங்க. Leather seat cover, touch screen system, inbuilt music, touch screen system, steering audio control, auto climate A C எல்லாமே வந்துடும்.
ah ம் okay. சரிண்ணா
டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க.
சரிண்ணா. இப்போ ஏ எடுக்கும்போது ஏசி கம்மியாக இருக்குது அது இதுன்றாங்க.
பாருங்க, ஏர் பேக் வந்துடும்.
அவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணி தந்துடுவீங்களா?
பிரதர் நம்மளதெல்லாம் ஏசியெல்லாம் பக்காவாக இருக்கும் பிரதர், எந்த குறையும் இருக்காது
பக்காவாக இருக்கும், எந்த குறையுமே சொல்ல முடியாது. சரிண்ணா, இதுக்கு வந்து கோட்டிங் பண்ணுற ப்ரைஸ் சொல்லணும்ண்ணா.
பிரதர். இது அஞ்சே முக்கால் ரூபா கோட் பண்ணுதுங்க பிரதர்.
ஓகே,
ஃபைவ் சிக்ஸ்டி அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க.
ஃபைவ் சிக்ஸ்டி முடிய ஃபைனல் பண்ணலாம்.
ஆ ஆமாம்.
சரிண்ணா, இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க அங்கேருந்து வருவாங்க. இப்போ ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் நீங்கள் ஈஸியாக போட்டு தந்துடுவீங்கல்ல?
ஆ ஆமாங்க. ஃபைவ் டு ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும் பண்ணி தர்றேங்க.
ஃபைவ் டுவெண்ட்டி முடிய பண்ணி தராங்களாம். ஃபைவ் டூவா?
Five twenty five.
Five twenty five முடிய பண்ணி தராங்க.
ஆ ஆமாங்க.
வெஹிக்கிளோட ஓகே ப்ரொஃபைல் மட்டும் நல்லா எடுத்துகிட்டு வாங்க.
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஓகே பண்ணிக்கலாம்.
அண்ணா வந்து முக்கால்வாசி எல்லாமே லேட்டஸ்ட் வண்டியாக தான் வச்சுருக்காங்க. நீ எது எது வேணுமோ அண்ணாட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அண்ணாட்ட வந்து எவ்வளோ குறைக்கணுமோ அது உங்கள் திறமையில குறைச்சிக்கோங்க.
எனக்கு அதெல்லாம்
அண்ணன் இப்படியோ இப்படி பார்த்தோன்னா அண்ணன் உங்களை கதை பண்ணிடுவாங்க. சரி, நான் அடுத்த வெஹிக்கிள் வாங்க. எல்லாத்துக்குமே வந்து இப்போ வந்து லோ பட்ஜெட்டில் எடுக்கணும் அப்படின்னாலே ஹோண்டா. ஏன்டா இப்போ வந்து பார்ட்ஸ் எல்லாமே கம்மி, இது வந்து மெயின்டெனன்ஸும் கம்மி அப்படின்னும் போது வருவாங்க.
ஹோண்டா. ஆமாங்க
இது வந்து ஒரு கஃப் கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் கொடுங்க.
பிரதர், இது வந்து கம்ஃபர்டபுள் ப்ரைஸ் தான் brother.
ம் Okay
Honda Amaze S X variant, dual air bag, A B S வந்துடும்.
ஓகேண்ணா. ம்
எக்ஸ்ட்ரா அலாய்ஸ் பிட் பண்ணியிருக்காங்க. யொக்கோமோ டயர், நாலு டயர் நியூ டயர்.
ஓகே
அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஸ்எக்ஸ் ஐடி டெக்குங்க, டீசல்.
ஓகே, டீசல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினேழாண்ணா?
ரெண்டாயிரத்தி பதினேழு செகண்ட் ஓனருங்க. ஆ ஆமாங்க, பதினேழு மாடல், செகண்ட் ஓனர்.
ஓகே. ம்
அஞ்சு ஐம்பது கோட் பண்ணுதுங்க பிரதர்.
ஓகே. ஆனால் அஞ்சு ஐம்பது தானே?
Five thirty five five thirty five அது மாதிரி பண்ணலாங்க.
ஓகே, அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு தர்றாங்களா பாருங்க. உங்களுக்கு வெஹிக்கிள் ஃபுல்லாமே.
லெதர் சீட் கவருங்க, touch screen system,
ம் okay, touch screen system எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
அலை அலாய்ஸு எல்லாமே இருக்குங்க.
ஆ, செம்ம டச் ஸ்க்ரீனாக இருக்குது உங்களுக்கு, பக்காவாக இருக்குங்க.
ஆ ஆமாம், இன்டீரியர்லாம் அருமையாக இருக்குங்க பிரதர்.
ஆ, ஒரு நீட் குவாலிட்டியாக இருக்குது.
ஆ ஆமாங்க
சரி, நான் இதை வந்தால் அப்படி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் உடைக்கலாமா?
பிரதர், வாங்க பிரதர், நான் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணித்தர்றேன்.
ஆ, அப்படி சொல்ல அப்படி சொன்னால் தானே எங்களுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை அது ஓகேங்க.
சப்ஸ்கிரைபர் வந்து இது பண்ணுவாங்க.
நம்ம அதாவது வந்து நம்ம ஃபைனல் ப்ரைஸ் சொல்லிட்டு அதுலேருந்து ஏதோ ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன பண்ணிக்கலாங்க.
ஆ, அதுதான் எங்களுக்கு தேவை. ம், அந்த மாதிரி தான் எங்களுக்கு வேணும்.
ஆ ஆமாம், ஏனுங்க நம்ம நம்ம சேல் பண்ணுறது பழைய வண்டி பிரதர்.
நேரில் வந்ததுக்காண்டி இருக்குல்ல. ஓகே, பிஸ்னஸே பண்ண முடியாது, அதுவும் உண்மைதான்.
அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா பிஸ்னஸ் இல்லை. ஆ ஆமாம்,
சரி, நான் இதுக்கும் ஃபைனான்ஸ் எவ்வளோண்ணா ஆகும்?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் பண்ணி தர்றேங்க.
ஃபைவ் லேக் முடிய பண்ணி தருவீங்க.
ஆ ஆமாம்,
ஓகே, நல்ல வெஹிக்கிள் தான் உங்களுக்கு, தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். சரிண்ணா, சூப்பராக இருக்கு வண்டி.
இது நான் சொல்கிற எல்லா வண்டியும் நான் சொல்கிற லோன் பண்ணி தரலாங்க.
ம், ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருக்கணும்.
அவங்க ப்ரொஃபைல்ஸ் பக்காவாக இருந்தாங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா ஓகே.
ஓகே, சிபில் மட்டும் நல்லா வச்சுட்டு வாங்க.
ஆ ஆமாங்க. அது என்னென்னாங்க, வெளியூர்லேருந்து வர்றாங்க, வீடியோ பாட்டு வர்றாங்க, ஃபுல் லோன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சிபில் வந்து சரியில்லைன்னு வைங்க, சொல்கிற வேஸ்ட்டாக அவங்கள அலைய விடக்கூடாதுல்ல
ஃபேமிலியில் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு ஓகே ஆயிரும். ம் ம் ஓகே ஓகே. அதனால ஃபோன் அடிச்சுட்டு அவங்க வாட்ஸ்அப்பில் போட்டுவிட்டா நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்களா?
பிரதர். அப்படி வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து நேராக வந்து வண்டி பார்த்து அவங்களுக்கே தெரியும்ல சிபில்.
ம் ஒரு வெஹிக்கிள் இல்லாட்டி இன்னொரு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆமாம், பார்க்கலாங்க.
ம்
இருக்கிற வண்டி Maruti Suzuki Wagon R V X I one point two litre இன்ஜினுங்க.
okay. சரிண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், சிங்கிள் ஓனர், இருபதாயிரம் கம்பெனி சர்வீஸுங்க.
நம்ம வெஹிக்கிள் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஆர்வமாக தான் இருக்குது. ஓகேண்ணா.
இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
ஓகே
ஃபேப்ரிக் சீட் இருக்குது.
ஓகேண்ணா.
ஏர் பேக் வந்துருங்க.
ம் ஓகே.
ஏபிஎஸ் பிரேக் வந்துடும்.
அண்ணன் வெஹிக்கிள் ஃபுல்லாக வந்து ஓப்பனே பண்ண தேவையில்ல போல், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. வண்டி சுத்தமாக இருக்கும். இருபதாயிரம் தான் ஓடி இருக்கு.
இருபதாயிரம் தான் ஓடி இருக்காண்ணா, கம்பெனி ரெக்கார்டு.
ஆ ஆமாங்க, Company record.
சரிண்ணா, இது வந்து எவ்வளோ கோட் பண்ணுறீங்க, எவ்வளோ கொடுக்கலாம்?
இது ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கோட் பண்ணுதுங்க.
Okay,
Five seventy five final பண்ணலாங்க.
five seventy five final பண்ணலாமா?
ஆ ஆமாம், இதுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்குங்க.
ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இதுக்கும் இருக்குது. அன் ஓகே. அண்ணன் வெஹிக்கிளை வந்து உள்ளுக்கு ஓப்பனே பண்ண தேவையில்ல போல, எல்லாமே வந்து நீட் கண்டிஷனில் இருக்குது. அந்த ஷோரூமில் இருந்து எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம் பிரதர், எல்லாமே ஷோரூம் ரெக்கார்டு பிரதர். வண்டி நீட்டான வண்டி செலக்ட் பண்ணி தான் எடுப்பேங்க.
ஓகே ஓகே. உள்ளுக்குள்ளே பாருங்கள், நீங்கள் நேரில் வாங்க. ஏன்னா சொல்கிறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நான் உண்மை சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேன்னா. ஏன்னா அந்த அளவுக்கு எந்த வண்டியிலையும் வந்து ஒரு ஒரு இது கூட இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரிண்ணா, இதுக்கு வந்து ஃபைனலாக வந்து எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாம்
அண்ணன் அப்பப்போ கேட்குறேன், மாற்றி சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி. அதெல்லாம் இல்லை, ஒரே ரேட்டு. அண்ணன் நேரில் வந்தால் குறைச்சி தருவாங்க.
பிரதர். அப்படி இல்லைங்க, கரெக்டான ரேட் ரீசனபிள் தான் சொல்லுவோங்க.
ஓகே, மார்க்கெட் இருக்க கூட நம்ம குறைச்சி தானே தர்றோம்.
ஆ ஆமாங்க. வண்டி அதே மாதிரி கம்பெனி சர்வீஸுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகேண்ணா, வண்டி குவாலிட்டியை பார்த்து எடுங்க. சர்வீஸ் ரெக்கார்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. அதிகபட்சம் என்ன எவ்வளோ ஓடி இருக்கு, என்னென்ன பிரச்சனை எல்லாமே வந்துடும்.
நீங்கள் நம்ம கிட்ட எடுக்கிற வண்டி பூராமே கம்பெனி சர்வீஸே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க.
ஓகே, அப்படியே வந்து எடுத்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
பக்காவாக இருக்கு. ஆ ஆமாம்.
சரிண்ணா, நெக்ஸ்ட்டுக்கு இதை பற்றி சொல்லிடுறேண்ணா. நீங்கள் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்க swift தவிர எதுவுமே ஓடாது, அந்த அளவுக்கு இருக்குது.
இந்த மாருதி சுசுகி விஎக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர், ஆட்டோமேட்டிக்குங்க.
ஓகே. சரிண்ணா, ஆட்டோமேட்டிக்கா?
ஆமாங்க, ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டுங்க.
சரி சரிண்ணா, அப்போ மைலேஜ் அதிகமாக தரும்.
திருப்பூர் நம்பரு, ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸுங்க.
சரிண்ணா, எத்தனை ஓனர்ண்ணா?
ரெண்டு ஓனர்.
ரெண்டு ஓனரா? சரிண்ணா, எவ்வளோ கோட் பண்ணுறீங்க, எவ்வளோ கொடுப்பீங்க?
எனக்கு இது வந்து ஃபோர் டென் கோட் பண்ணிட்டு இருந்தாங்க. த்ரீ நைன்ட்டி ஃபைனல் பண்ணலாங்க.
ஓகே, த்ரீ நைன்ட்டி ஃபைனல் பண்ணலாமா உங்களுக்கு? ஃபோர் டென் கோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம்,
கஸ்டமர் வைக்கலாண்ணா?
கஸ்டமர் வெஹிக்கிள் தானுங்க.
ஓகே, வண்டி வந்து செம்ம தான் இருக்குது.
இது மூணு டு மூணே கால் ரூபா லோன் பண்ணி தர்றேங்க.
ஓகே, இன்டீரியர் எல்லாமே பார்த்துருப்பீங்க, பக்காவாக இருக்கும். உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்கும். ஸ்விஃப்ட்டில் ஒரிஜினாலிட்டியாக வச்சுருக்காங்க அப்படியே.
ஆ ஆமாங்க
சரிண்ணா, இதுக்கு வந்து ஃபைனான்ஸ் ஆப்ஷன் எவ்வளோ நான் இனிஷியல் கட்டணும்?
பிரதர், மூணு டு மூணே கால் ரூபா லோன் பண்ணி தர்றேங்க பிரதர்.
மூணு டு மூணே கால் ரூபா முடிய லோன் பண்ணி தருவீங்க.
ஆ ஆமாங்க,
சரிண்ணா, நெக்ஸ்ட் இருக்க வெஹிக்கிள் பற்றி சொல்லுங்க. அங்கே இருக்கீங்க, அந்த கார் இதை விட பெருசாக தெரியுது. பெரிய ரேட்லாம் கோட் பண்ணாதீங்க, கம்மியாக கோட் பண்ணுங்க. எவ்வளோ கோட் பண்ணுறீங்க?
கண்டிப்பாங்க பிரதர். இது ரெண்டாயிரத்தி பதினாறு model, Eco Sports trend line, second owner, ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
okay. ஆ சரிண்ணா.
கம்பெனி சர்வீஸ் தான்.
ஓகே.
வண்டி எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
ம் ஓகே,
லெதர் சீட் கவர் இருக்குது இருக்குது. ஃபைவ் டுவெண்ட்டி கோட் பண்ணுதுங்க பிரதர்.
ஃபைவ் டுவெண்ட்டி கோட் பண்ணுறீங்க.
ஆ ஆமாங்க, ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துடலாங்க.
சரிண்ணா, எவ்வளோண்ணா கொடுக்கலாம்? ஃபைவ் லேக்ஸுக்கு கொடுத்துடலாமா உங்களுக்கு?
ஆ ஆமாம், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, Five lakh லோனே பண்ணி தர்றேங்க.
கம்பெனி ரெக்கார்டு தான் உங்களுக்கு. ம். சரி, நான் அப்போ கம்பெனி ரெக்கார்டுக்கும் கம்பெனி ரெக்கார்டு இல்லாமல் எடுக்கிறதுக்கும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுங்கண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு புரிஞ்சுக்கிட்டோம்.
பிரதர். கம்பெனி ரெக்கார்ட்னா கம்பெனி சர்வீஸ் போனால் கிலோமீட்டருக்கு உள்ள வண்டி போச்சுன்னா ஸ்பேர்ஸ் வந்து செவன்ட்டி பர்சன்ட் இருந்தாலும் மாற்றிடுவாங்க.
ம் ஓகே, மாற்றிடுவாங்க. ம்
இதே வெளி சர்வீஸாக இருந்ததுன்னா அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஓட்டுவாங்க.
ம் ஓகே
அந்த கண்டிஷன் வந்து இருக்காது.
ஓகே, அந்த கிலோமீட்டர் தகுந்த மாதிரி எல்லாமே மாற்றிக்கிட்டே இருப்பாங்க ஷோரூம்லேயே.
ஆ ஆமாங்க, கிலோமீட்டருக்கு தகுந்த மாதிரி மாற்றிடுவாங்க.
அதனால கம்பெனி ரெக்கார்டு தான் எடுப்பாங்க. ம்
வண்டி குட் கண்டிஷனாக இருக்கும்.
ஓகே, அதனால தான் கம்பெனி ரெக்கார்டு மோஸ்ட்லி எடுப்பாங்க. இன்னொன்று வந்து மீட்ரு இந்த மாதிரி பிரச்சனை ஆகும், இப்போ குறைச்சி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாங்க பிரதர், அதுக்கெல்லாம் வேலையே அந்த மாதிரி வண்டியே நம்ம எடுக்கவே மாட்டோம் பிரதர்.
எடுக்கிறது இல்லை. ம் அந்த தான் நிறைய பேர்த்துக்கு இதாக இருக்கும்.
ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் இருந்து ரெக்கார்டு செக் பண்ணிட்டு தான் எடுப்பேங்க.
ஓகே, அதுதான் நம்ம இதில் ஸ்பெஷலு.
ஆ ஆமாங்க
ப்ராப்பர் கம்பெனி ரெக்கார்டு தான் இருக்குது உங்களுக்கு எல்லாத்துக்குமே. சரி, நான் அதோட வெஹிக்கிளோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
பிரதர், ஃபைவ் டுவெண்ட்டி கோட் பண்ணுதுங்க.
ஃபைவ் லேக்ஸ் வந்து ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைவ் லேக் ஃபைனல் பண்ணலாங்க.
ஓகேண்ணா, இதோட மாடல் என்ன சொன்னீங்க? அப்படி ஒரு ஓகே, அப்படி இந்த கார் வாங்கினா இதை பற்றி சொல்லிடுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்
இதோட ஃபுல் ஃபீச்சர்ஸ் என்னென்ன வருது, எவ்வளோ கொடுப்பீங்களா?
brother. Tata Tiago X Z,
Okay,
dual air bag, A B S brake, alloys, leather seat cover எல்லாமே வந்துடுங்க.
ம் சரிண்ணா.
அறுபதாயிரம் அறுபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர்.
ம்
எம் டிஎன் எண்பத்தி நாலுங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் நம்பர்.
ஓகேண்ணா.
வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
ம்
ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் அது மாதிரி விட்லாங்க.
ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் பண்ணுறீங்க.
ஆ ஆமாம் பிரதர், ஒரு ஃபோர் சிக்ஸ்டி அது மாதிரி பண்ணலாங்க ஃபைனலாக.
எவ்வளோ பண்ணலாம்? ஃபோர் சிக்ஸ்டி இந்த மாதிரி பண்ணலாம். எல்லாமே ப்ராப்பராக தானே இருக்குது.
ஆ ஆமாங்க, ப்ராப்பராக இருக்குங்க
சரி, நான் இப்போ நேம் மாற்றி தர சொல்கிறாங்க அப்படின்னா நீங்களே மாற்றி தந்துடுவீங்க?
பிரதர். கம்பல்சரி நான் எங்கிட்ட எடுக்கிற வண்டி பூராமே நேம் சேஞ்ச் பண்ணி தான் தருவோங்க.
ஓகே, கம்பல்சரி பண்ணி தந்துடுவீங்க.
ஆ ஆமாங்க,
ஓகே, அதனால் எந்த வரையும் பண்ணி தரலாம், நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்க தேவையில்ல,
அது நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு மட்டும் பேமெண்ட் மட்டும் அவங்க ஆகிறது எவ்வளவோ ஆ ஆமாம் பண்ணித்தரேன்.
அவன் மட்டும் கொடுத்தா போதும். ஓகேண்ணா, வண்டி வந்து பக்காவாக இருக்குல்ல?
ஆ ஆமாங்க,
ஓகே, ஏன்னா ஏன்னா இன்ஜின்லாம் பக்காவாக இருக்கும் நம்மகிட்ட எடுக்கிற வண்டி ஃபுல்லாமே
எனக்கு எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் சஸ்பென்சர் எல்லாமே நல்லா இருக்குங்க பிரதர்.
எல்லா இதுவுமே நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து கேட்குறது.
பிரதர் அதாவது வீடியோவில் ஒரு மாதிரி சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்து முகஞ்சுளிக்கிற மாதிரி இருக்காது பிரதர்.
ம் ஆ ஓப்பன் டால்க்கு அப்படி சொல்லுங்க.
இங்கே ஓப்பன் டேக் அப்படியே இருக்கும்.
ஆ எப்படி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்.
அதாவது எப்படி வீடியோவில் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி இருக்கும்.
ம்
டட்சன் கோ ப்ளஸ்ங்க, செவன் சீட்ரு.
ஓகே. ம்
அதாவது வந்து லோ லோ பட்ஜெட்டில் செவன் சீட்ரு வந்து கோ ப்ளஸ் தான்.
செவன் சீட்னா டட்சன் தான். ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு model brother.
Okay.
Leather seat cover இருக்குது, டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குது, நாலு மெச்லின் டயர் போட்டிருக்கிறாங்க.
ம் ஓகே, இன்பில் பண்ணியிருக்கேன். ஓகேண்ணா, அறுபத்தி ஒம்பது ஷோரூம் ரெக்கார்டு தான்.
ஆ ஆமாங்க, டச் ஸ்க்ரீன் சிஸ்டம்,
ஓகே. ஆ
ஏசி எல்லாமே நல்லா இருக்கும் பிரதர்.
நூல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கீங்க.
கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கும்.
சரி, நான் இப்போ எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்தால் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு ரேட்டு சொல்லுங்கள்.
சிங்கிள் ஓனர் பிரதர். மூணே கால் ரூபா கோட் பண்ணது பிரதர். த்ரீ டென்னுக்கு தரலாங்க பிரதர்.
ஓகே, த்ரீ டென்னுக்கு தரலாமா? மூணு பத்துக்கு வந்து தரலாமா உங்களுக்கு?
ஆ
கம்
த்ரீ லேக்ஸ் லோன் பண்ணி தர்றேன் பிரதர்.
ஓகே,
ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா த்ரீ லேக்ஸ் லோன் பண்ணி தர்றேன்.
என்னண்ணே சொல்கிறீங்க? வேறு லெவலில் இருக்கே.
ஆமாங்க,
பத்தாயிரம் கட்டினா போதும்.
ஆமாம் பிரதர்.
ஓகே, பேச்சு மாற மாட்டீங்கல்ல?
பிரதர், ப்ரொஃபைல் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா த்ரீ லேக்ஸ் நூறு பர்சன்ட் பண்ணி தரேன்.
நூறு பர்சன்ட் உங்களுக்கு பத்தாயிரம் கட்டி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். செவன் சீட்ரு தாராளமாக கம்பெனி ரெக்கார்டு டிஸ்பிளே வந்துடுது.
செவன் சீட்டர் வண்டி.
ஃப்ரண்ட்டில் வந்து அந்த மாதிரி இருக்கு.
ரெனால்டு kwid கிளிம்பர் ஆர்எக்ஸ்டிங்க, கிளிம்பர் ஆர்எக்ஸ்டி ஏஎம்டிங்க, ஆட்டோமேட்டிக்.
ஓகேண்ணா. ஓகே, டாப் அண்ட் மாடலு. ம் ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, ஐம்பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ம்
கம்பெனி சர்வீஸு, டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்கும், லெதர் சீட் கவர் இருக்குது, ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க.
சரிண்ணா. ம் சரிண்ணா. இதுக்கு வந்து பெஸ்ட்டு ப்ரைஸாக எவ்வளோ கொடுக்கலாம்?
பிரதர், இது வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ஃபைனல் கேட்குறாங்க பிரதர்.
ம் சரிண்ணா.
த்ரீ சிக்ஸ்டி பண்ணி தர்றேங்க.
அப்போ நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்கா?
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாங்க பிரதர்.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்சேஞ்ச் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து பண்ணிக்கலாம். சரிண்ணா. இதுக்கு வந்து இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோண்ணா கட்டணும்?
இன்சியல் அமௌண்ட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் அது மாதிரி லோன் பண்ணி தர்றேங்க.
Okay, three twenty five.
Three to three twenty five பண்ணி தர்றேங்க
ஓகே, தாராளமாக வாங்க. ஏன்னா கிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக எடுத்து ஓட்டிக்கலாம். மைலேஜ் அதிகமாக தரும், பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும்.
பிரதர். இது இது ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க.
ம்
லேடிஸு இதெல்லாம் இவங்கெல்லாம் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆமாம்.
தரமாக இருக்கும். ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி ஏற்றுறவங்களுக்கு வந்து தரமாக இருக்கும். வேண்டுறவங்க தாராளமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ணன்ட்ட வந்து கிருஷ்ணா கார்ஸில் தான், திருப்பூரில் தான் வந்து இருக்குது. லொக்கேஷன் வேணும், நம்பர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், டிஸ்பிளேலையும் ஷோ ஆகிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு மேப் லொக்கேஷனும் கொடுத்துருப்பேன். தாராளமாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம் திருப்பூரில் இருந்தீங்க அப்படின்னாலும்.
ங்க எஸ் வேரியண்ட்டுங்க.
ம் ஓகே,
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனரு, எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
ஷோரூம் ரெக்கார்டு தான் எண்பத்தி நாலாயிரம்.
ஆ ஆமாங்க. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு alloy wheel, touch screen system இருக்குது, லெதர் சீட் கவர் இருக்குது.
ஓகேண்ணா, எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? ஆ ஓகேண்ணா. எல்லாத்துலேயுமே டச் ஸ்க்ரீன் வந்துடுது இப்போ மோஸ்ட்லி, இல்லாட்டி போட்டு வச்சிடுறாங்க.
ஆ பிரதர், ஆமாங்க, மோஸ்ட்லி போட்டுடுறாங்க பிரதர்.
ஆ எவ்வளோண்ணா கோட் பண்ணுறீங்க?
பிரதர், இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது கோட் பண்ணுறாங்க பிரதர்.
ஓகே,
மூணு முப்பத்தஞ்சு அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க.
மூணு முப்பத்தஞ்சு பரவாயில்ல. நான் ரேட்டு செம்மையாக இருக்குது.
ஆ ஆமாங்க.
ஷோரூம் ரெக்கார்டுக்கு இந்த கார் ஓகே தான்.
ஷோரூம் ரெக்கார்டு, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
ஆ ஹோண்டா கம்பெனி தான் உங்களுக்கு. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க ஹோண்டாவில் எடுக்கிறேன் அப்படிங்கும்போது.
எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க.
ம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது.
வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, தாராளமாக எடுத்துக்கோங்க. வாரம் லுக்கு வந்து செம்மையாக இருக்குங்க. வேணுன்றவங்க பாருங்கள், பார்த்துட்டு வந்து எடுங்க.
ஆ ஆமாங்க.
கிளிம்பராக இருக்கட்டும், இந்த காராக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒர்த்தாக தான் வச்சுருக்காங்க. ஷோரூம் ரெக்கார்ட்லேயே இருக்குது. அதனால் எந்த ஒரியும் பண்ணிக்கிற தேவையில்ல. நீங்கள் கூப்பிட்டு வரணும் அப்படின்னாலும் டேரெக்டாக மெக்கானிக்கும் கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். என்னன்னா ஓப்பன் சேலஞ்ச் சேலஞ்ச் சொல்லுவோம்.
ஆ ஏனுங்க, மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து, கம்பெனி ஹிஸ்ட்ரி செக் பண்ணி பார்த்து வந்து வண்டி எடுத்துக்கலாங்க.
ஓகே, அதுதான் உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும், அண்ணனுக்கும் திருப்தியாக இருக்கும்.
அதெல்லாம் ஆ ஆமாங்க.
சரி, நான் அடுத்து நெக்ஸ்ட் கார் சொல்லிடுறேன்.
நம்ம வந்து கஸ்டமர் திருப்தி தான் நம்ம திருப்தி. மேக்னா ப்ளஸ்ஸுங்க, ஒன் லிட்டர் இன்ஜினு, ரெண்டாயிரத்தி பதினாறு model, second owner, Tiruppur number, எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, ஒன் லிட்டர் இன்ஜினுங்க.
ஓகேண்ணா. சரி. ம் சரிண்ணா, ஓன் சிட்டி எவ்வளோ சொல்கிறீங்க? எவ்வளோ கம்மி பண்ணுவீங்க?
என்னங்க பிரதர், இது வந்து டூ நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாங்க.
Okay,
two seventy five final பண்ணி தர்றேங்க.
டூ செவன்ட்டி ஃபைவ் பண்ணி தரீங்களா?
ஆ பிரதர், இதிலிருந்து நெகோசியபிள்னா லோனே வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் பண்ணி தர்றேன் brother.
இதுலேருந்து நெகோசியபிள் தானே? ஓ, I D value two seventy five இருக்கா?
ஆ இல்லைங்க, ஐடி வேல்யூ இல்லை பிரதர்.
ம் லோனை வந்து உழுகிறது.
லோன் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் பண்ணி தர்றேங்க.
ஓகே, உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்குமா பாருங்கள். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா
ஒயிட் கலரு, செகண்ட் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, மேக்னா ப்ளஸ்.
ஓகேண்ணா. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குண்ணா?
Brother, inbuilt music
Okay.
Leather seat cover, noodles mat போட்டிருக்கிறாங்க.
ம் ஓகேண்ணா. எல்லாமே மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒரிஜினாலிட்டே அப்படியே வச்சுருக்காங்க.
ஆ ஆமாங்க, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க.
சரிண்ணா. சரி, நெக்ஸ்ட் இருக்க வெஹிக்கிள் தேடிக்கிட்டு இருக்க வெஹிக்கிள் ஒரு ப்ரைஸ் வந்து நீட்டான ப்ரைஸாக சொல்லுங்கள் எங்களுக்கு.
ஆ ஆமாங்க. எனக்கு alto மா கேட்டன் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனரு, அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸு.
ம் ஓகே. சரிண்ணா. இப்போ மாடல் குறையும் போதே கேட்பாங்க இன்ஜின்லாம் தெளிவாக இருக்கான்ட்டு.
எது அறுபத்தோராயிரம் தான் ஓடி இருக்கு பிரதர்.
ஓகே,
இன்ஜினு எல்லாமே, சஸ்பென்சர் எல்லாமே நல்லா இருக்கும் பிரதர்.
எல்லாமே பக்காவாக இருக்குது. சரிண்ணா.
நீங்கள் வந்து எல்லா வண்டியுமே, இருக்கிற எல்லா வண்டியுமே company history plus mechanic கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க.
ம் okay ஓகே. அப்போ சொன்ன மாதிரி தான் சேலஞ்சாகவே சொல்கிறாங்க.
நம்ம ஏனுங்க இது சேலஞ்ச்னால இதை ரியலாக சொல்கிறேன்.
நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ரியலாக வந்து சொல்கிறீங்க.
ம்
சரிண்ணா. சரி, இதுக்கு வந்து எவ்வளோ கோட் பண்ணுறீங்க?
பிரதர், இது வந்து two seventy five final quote பண்ணுறாங்க பிரதர்.
சரிண்ணா.
ஏதாவது ஒரு டூ சிக்ஸ்டி ஃபைவ் அது மாதிரி வெரி ஃபைனல் ஆகும்.
ஓகே, டூ சிக்ஸ்டி ஃபைவ் முடிய வெரி ஃபைனல் ஆகும்.
ஆ ஆமாங்க, செகண்ட் ஓனர்.
ஷோரூம் ரெக்கார்டு கம்பெனி இதில் இருக்குது.
ஆ ஆமாங்க.
சரிண்ணா, நம்ம கிட்ட இருக்க வெஹிக்கிளை பற்றி சொல்லிடுங்க.
மாருதி சுசுகி swift டிசையர் விடிஐங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க.
ஓகேண்ணா. ம்
ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க.
பெட்ரோலா டீசலாண்ணா?
டீசலுங்க, விடிஐ டீசல், ஒரே ஓனர்.
ஓகே ஓகே. எவ்வளோ கோட் பண்ணுறீங்கண்ணா?
வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் பிரதர்.
ம்
மூணு ஐம்பது கோட் பண்ணுறாங்க பிரதர் கஸ்டமர்.
ஓகே. ம்
வெரி ஃபைனலாக வந்து த்ரீ தேர்ட்டி ஃபைவ் ஃபைனலாக பண்ணலாங்க.
ஓகே, மூணு முப்பத்தஞ்சுக்கு வெரி ஃபைனலாக வந்து பண்ணி தராங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வெஹிக்கிளுமே தேர்ந்தெடுத்து அதாவது செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க.
சிங்கிள் ஓனருங்க, எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, பெயிண்ட் டச்சப் கிடையாது, நீட்டாக இருக்கும்.
ஓகே, நீட்டாக இருக்குது, தெளிவாக இருக்குது,
கம்பெனி சர்வீஸ் பிடிஎஃப் ஹிஸ்ட்ரியே கொடுத்துடலாம் பிரதர்.
இருக்கு. ம் ஓகேண்ணா.
ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுக்கு நம்ம கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரியே தர்றோம்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது மாதிரியே தரல, இப்போ லேட்டஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பளபளன்னு இருக்குது.
ஆ ஆமாங்க, டீசல் வண்டிங்க.
ம் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆமாங்க, சிங்கிள் ஓனர். மாருதி alto ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, செகண்ட் ஓனரு.
ஓகே. ம் சரிண்ணா.
கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரம் ஓடி இருக்கு. நாலு டயர் பூஸ் போட்டாங்க. எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க.
ம் இன்டீரியரும் நல்லா பக்காவாக இருக்குது.
லெதர் சீட் கவர் இருக்குது,
சரிண்ணா, இதுக்கு வந்து எவ்வளோண்ணா கோட் பண்ணுறீங்க?
பயனீர் சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க பிரதர்.
ம்
இது three thirty five final quote பண்ணுறாங்க பிரதர்.
த்ரீ தேர்ட்டி ஃபைவ் வந்து ஃபைனலாக வந்து கோட் பண்ணுறாங்க.
ஆ ஆமாங்க, three twenty five very final பண்ணலாங்க.
ஓகே, த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் பண்ணலாம். சரிண்ணா.
ஆ ஆமாம், எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
ம்
வண்டி சுத்தமான வண்டி.
ஓகே, எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்குது. அண்ணாட்ட முக்கால்வாசி வெஹிக்கிள் வந்து எல்லாமே பக்காவாக ஷோரூம் ரெக்கார்டாக தான் இருக்குது.
ஆ ஆமாங்க,
எல்லா வெஹிக்கிளுமே ஷோரூம் ரெக்கார்டு தான்.
அது எல்லாமே வந்து ஷோரூம் ரெக்கார்டு தானுங்க.
ஓகேண்ணா, அடுத்து.
மாருதி சுசுகி swift விஎக்ஸ்ஐங்க, பெட்ரோல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, second owner, Krishnagiri registration.
ஓகே. ஓகேண்ணா.
ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company service, செகண்ட்.
okay, ஒரு லட்சத்தி இருபத்தி மூணு கம்பெனி சர்வீஸ் தான்.
ஆ ஆமாங்க, செகண்ட் ஓனருங்க.
சரிண்ணா.
லெதர் சீட் கவர் இருக்குது, பயனீர் சிஸ்டம் இருக்குது.
ம் ம்
வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகேண்ணா. இதில் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ் இருக்குண்ணா? A C power
Future A C, power steering, power window எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே வந்துடும். இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துருக்கு.
எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாங்க.
த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ஆண்ணா?
ம்
ஓகே, இந்த இதை பற்றி சொல்லிடுங்க.
பிரதர், ஸ்கோடா ரேபிட் ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க, எலிகன்ஸ் டாப் எண்ட் மாடல்.
போடா. ம் சரிண்ணா. ம்
Dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும்.
ஓகே, நல்லா லாங் ட்ராவல் போகிறதுக்கு பக்காவாக இருக்கும்.
நாலு டயர் நியூ டயர். ஆ ஆமாங்க, நாலு டயர் நியூ டயருங்க.
ஓகேண்ணா.
சஸ்பென்சரை எல்லாமே ரீசெண்டாக இப்போ தான் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
சரி, ஐயோ
ஃபோர் லேக் கோட் பண்ணுறாங்க, த்ரீ எயிட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாங்க.
ஓகே, மூணு எண்பத்தஞ்சுக்கு வந்து பண்ணி தராங்களாம். வேண்டுறவங்க வந்து பாருங்கள், வண்டி வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குது. சரி, அந்த செக் இன்ஜின் லைட்டு எல்லாமே வந்து எரியும், அந்த மாதிரிலாம் ஆஃப் பண்ணி கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுல்ல.
எல்லாம் எதுவுமே இருக்காது, அதெல்லாம் இல்லைங்க.
ஓகே, நம்ம வந்து பக்காவாக இருக்குன்றாங்க, தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க.
வோல்க்ஸ் வேகன் ஸ்கோடாவை பொறுத்தளவுக்கு அதுதாங்க, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லைங்க.
ஓகே ஓகே, நல்லா பக்காவாக இருக்குமா, வந்து தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க.